ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நிச்சயமாக சவால் மிகுந்த ஒரு வருடமாகத்தான் இருக்கப் போகிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே சமயம் அதை எதிர்கொள்ளக்கூடிய துணிவும் வலிமையும் நமக்கு இருப்பதையும் நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். என்ன காரணம் என்றால், கடந்த நான்கு ஐந்து வருட காலமாக நாம் பல சவால்களை சந்தித்து தொடர்ந்து முன்னேறி வருகிறோம் என்பதையும் நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அது பணமதிப்பு இழப்பு நடவடிக்கையாகட்டும், அதை தொடர்ந்து வந்த சரக்கு மற்றும் சேவை வரி அமலாக்கம், அதை தொடர்ந்து இரண்டு கொரோனா அலைகள், இந்த கொரோனா அலைகள் முடிவுறும் தருவாயில் ரஷ்யா மற்றும் உக்ரைனுக்குண்டான போர், அந்த போரின் காரணமாக மிகப்பெரிய பொருளாதார சரிவினை அமெரிக்காவும் ஐரோப்பியாவும் சந்தித்து வருகிறது. அங்கிருக்கக்கூடிய மத்திய வங்கிகள் வந்து வட்டி விகிதத்தை அதிக அதிகப்படுத்தியதும், உலகம் முழுவதும் மூலப்பொருட்களின் விலையேற்றமும், எண்ணெய் மற்றும் கச்சா எண்ணெய் மற்றும் கேஸ் உள்ளிட்ட பல்வேறு எரிபொருள் விலை உயர்வு காரணமாக மக்களிடம் வாங்கும் சக்தி என்பது குறைந்துள்ள நிலையில் ஆடை தேவைகள், ஆடைக்கான தேவைகளை அவர்கள் குறைத்து கொண்டதும் நமது தொழிலுக்கு ஒரு பின்னடைவை கொடுத்திருந்தாலும் கூட, கடந்த பிளாக் ஃப்ரைடே ஃப்ரைடே என சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வாகட்டும், அதைத் தொடர்ந்து கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டுக்கான சேல்ஸ் என்பது, விற்பனை என்பது ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய அளவில் இருப்பதையும் நாம் இங்கே கணக்கில் கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் நான் குறிப்பிட்ட அத்தனை க சவால்களையும் நாம் தாண்டி வந்துள்ளோம். ஒரு இன்னும் எளிதாக புரிய வேண்டும் என்று சொன்னால், ஒரு விபத்து நடந்துவிட்டது. அந்த விபத்தில் வந்து சில எலும்பு முறிவுகள், அது அது மட்டுமல்ல ஒரு ஹெட் இன்ஜூரி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை குணமாவதற்கு குறிப்பிட்ட காலகட்டம் நிச்சயமாக எடுத்துக்கொள்ளும். அப்படியான காலகட்டமாகவே நாம் இதை பார்க்க வேண்டும். நிச்சயமாக இதிலிருந்து மீண்டு வருவோம். அதற்கான அத்தனை வழிகளையும் நாம் இன்று அதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்றோம். அது போக மிக நல்ல செய்தியாக நான் பார்ப்பது, நாள் இன்று முதல் இந்தியாவிற்கும் ஆஸ்திரேலியாவுக்குமான வரியில்லா வர்த்தக ஒப்பந்தம் அமலுக்கு வருகிறது இன்று முதல். இந்த ஒரு செய்தியையும் இன்னும் இரண்டு மாதங்களில் நமக்கும் இங்கிலாந்துக்குமான ஒரு ஒப்பந்தம், வரியில்லா வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகக்கூடிய ஒரு சூழலும் ஏற்பட்டுள்ளது. இந்த இரண்டு ஒப்பந்தங்களும் நமக்கு மிகப்பெரிய வர்த்தக வாய்ப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இது போக கனடா மற்றும் கல்ஃப் கண்ட்ரிக்கு இருக்க இருக்கக்கூடிய அந்த வரியில்லா வர்த்தக ஒப்பந்தத்தின் பேச்சுவார்த்தைகளும் மிக துரிதமாக நடந்து கொண்டிருப்பதாலும் அதுவும் மிகவும் மிக விரைவில் அமலுக்கு வரும்போது நமது வர்த்தகம் மிகச்சிறப்பான ஒரு நிலையை நோக்கி செல்லும். கோவிட்டுக்கு பிறகு பல்வேறு நாடுகளில் உள்ள வர்த்தக நிறுவனங்கள் சீனாவிலிருந்து தங்களது உற்பத்தி கேந்திரங்களை மற்ற நாடுகளுக்கு மாற்றக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுத்தியுள்ளது. அந்த சூழலை சாதகமாக பயன்படுத்தி கொள்ள மத்திய மாநில அரசாங்கங்கள் பல நல்ல திட்டங்களை முதலீட்டாளர்களுக்கு கொடுத்து கொண்டு வருகிறார்கள். அது சம்பந்தமாக தொடர்ந்து தொழில் முனைவோர்களுடன் பேச்சுவார்த்தையும் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழலையெல்லாம் வைத்து பார்க்கும்போது அடுத்து வரக்கூடிய காலகட்டம் மிக ஒரு சிறப்பான காலகட்டமாகவே இருக்கும் என்பது என்னுடைய மிகப்பெரிய நம்பிக்கை.